கிரிக்கெட். கண்டிப்பா சொல்றேன், நீங்க தோத்துருவீங்க.
இதுக்காகவாச்சும் ஜெயிக்கிறோம்.
நாங்க ரீச் ஆயிட்டோம்.
ஏன் தர முடியல?
பட் மழை பெய்யுது. ஆமா, நீங்க டர்ஃபுக்குள்ள தானே விளையாட போறீங்க, அப்புறம் என்ன?
இண்டோர் அப்புறம் என்ன, ஜெயிக்கிறோம்.
தோத்துருவாங்க, தோத்துறோம் தோத்துறோம்.
கைஸ், இவங்க வந்து நம்ம நிக்கிதாக்கு கூட சொல்லல. இவங்க சொல்லல சொல்லல.
சொல்லலையா? பையனுக்கு
ஏய், அவன
எப்படி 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 அவர்கிட்ட தோத்துருவீங்க. மணிதான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்.
பிரகாஷ் ப்ரோங்க யார் ப்ரோ?
நான் ஆசைப்பட்ட மாதிரி இல்ல, நான் சொன்ன மாதிரியே தோத்துறாங்க. நெக்ஸ்ட் மேட்சும் நீங்க தோத்துருவீங்க.
ஆட தெரியாத சிலுக்கு நாங்க சுளுக்குன்னு சொன்னாலான்ற மாதிரி தோத்துட்டோமே தோத்துட்டோமே. அப்படியே உங்க அம்மா சிரிக்கிறா அப்படியே இருக்கா. இவ இன்னுமே நம்ம மேட்ச் தோத்துட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கா.
தோத்துருவீங்க.
தோத்துட்டோமா?
சென்னைக்கு வந்து நாங்க எங்க ரெடி ஆனாலும் மொத நாங்க ரெடி ஆகுற இடம் என்னவா இருக்கும்னா கிரிக்கெட். ஊர்ல வச்சு எல்லாத்தையும் பேக் பண்ணும் போதே இந்த டிஷர்ட்லாம் எடுத்து வச்சாங்க. நான் என்னடா இந்த டிஷர்ட் எடுத்து வைக்காங்களே வைக்கும் போதே நான் நினைச்சேன், சரி சார் வந்து கிரிக்கெட் விளையாட போறாருன்னு கன்ஃபார்மே பண்ணிட்டேன். இப்ப இங்க வந்தக்கப்புறம் கிரிக்கெட்,
இது யதார்த்தமா நடந்த பிளான், நான் நினைச்சே பார்க்கல.
அப்புறம் எப்படி டிஷர்ட் எடுத்து வச்சாங்க?
டிஷர்ட்டை வந்து இங்க வந்தா உடுமாத்துக்கு போடணுமேன்றதுக்காக
ஓ, உடுமாத்துக்கு யாராவது இந்த ஜெர்சி டிஷர்ட் போடுவாங்களா?
என்ன செய்ய, எங்கள்ட்ட இதான் இருக்கு.
சார் வந்து ப்ரீ பிளான் பண்ணி எடுத்து வச்சிட்டாரு. இப்ப வந்து கிரிக்கெட் விளையாடுறதுக்கு மெனக்கிட்டு கூட்டிட்டு போக போறாங்க.
இப்ப அவங்க திட்டுற வரைக்கும் வரணும்.
கண்டிப்பா சொல்றேன், நீங்க தோத்துருவீங்க.
இதுக்காகவாச்சும் ஜெயிக்கிறோம்.
பாப்போம் இவங்க தோக்குறாங்களா ஜெயிக்கிறாங்களான்னு.
நீங்க ஆடியன்ஸ் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. நாங்க ஜெயிப்போமா தோப்போமான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அப்ப இந்த விளாக் ஜெயிச்சாலும் தோத்தாலும் இந்த விளாக் வரும். தனா சொல்றது நடக்கா, நாங்க சொல்றது நடக்குதான்னு பார்ப்போம்.
கண்டிப்பா தோத்துருவாங்க, கண்டிப்பா தோத்துருவாங்க. ஏன்னா
இன்னொன்னு டென்னிஸ் பால் வேற, அதனால சுத்தமா விளையாட வேற வராது எனக்கு.
அதனாலதான் தோத்துருவாங்கன்னு சொல்றேன். கண்டிப்பா நான் சொல்றேன், இவங்க தோத்துருவாங்க.
சக்தி அவன் என்ன சக்தி பண்றான்?
இவங்க வந்து தோக்குறாங்களா இல்ல ஜெயிக்கிறாங்களான்றத இந்த vlogல ஃபுல்லா பார்க்கலாம். எங்க போனாலும் எதை வேணா மறப்பேன், ஆனா இதை மட்டும் நான் மறக்கவே மாட்டேன்.
ஒரு சாபோட்ட மாதிரி அங்க முன்னாடி பாருங்க மழை பெய்யுது.
நான் சொல்லலே இவங்க தோத்துருவாங்கன்னு.
தோத்துருவாங்கன்னு சொன்ன மேட்சே நடக்காது. கொஞ்ச நாள் மழை பெஞ்சிட்டு தான் இருக்கான்.
இங்க மழை வந்துட்டு தான் இருக்கு. நம்ம ஊர் சைடு தான் வரல.
இல்ல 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 ஒரு வாரமா சரியான வெயில்.
நாங்க ரீச் ஆயிட்டோம்.
ஏன் தர முடியல?
பட் மழை பெய்யுது.
அப்படி மழை வருது, இவன் வாய வச்சா
ஆமா, நீங்க டர்ஃபுக்குள்ள தானே விளையாட போறீங்க, அப்புறம் என்ன?
இண்டோர். அப்புறம் என்ன, ஜெயிக்கிறோம்.
தோத்துருவாங்க, தோத்துறோம் தோத்துறோம்.
என்ன மணி, நல்லா இருக்கியா? அவன் கேட்கணும்டா. ஏய் ஏய், காங்கிரச்சுலேஷன், congratulation. Hi. ஓ, வணக்கம் வணக்கம் கைஸ். இவங்க வந்து நம்ம நிக்கிதாக்கு கூட சொல்லல, இவங்க சொல்லல சொல்லல.
சொல்லலையா? பொய்ய சொல்லுங்க, பொய்ய சொல்லுங்க.
வரல, ஏன் வரல? நிச்சயதார்த்தத்துக்கு ஏன் வரல?
அம்மா சொன்னு சொல்லு.
ஐயா ஐயா, நீங்க வருவீங்க தெரியும்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஆனா என்ன ஸ்டிச் பால் பிளேயரு. ஆனா கொஞ்சம் இது ஜஸ்ட் வார்ம் அப்
உண்மைதான்.
எப்படிலாம் போய் சொல்லி போய் மச்சான் புல் போய் மாமா மேட்ச் அந்த இந்த ஸ்டிச் பாலுக்கு இது மாமா மேட்ச் ஆண்டா.
பிராக்டிஸ்க்கு எடுத்துற மேட்ச் போட முடியும்.
பையனை கூட்டிட்டு வரலையா? பையனை
ஏய் அவனுக்கு அவனுக்கு வந்து ஒரு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு.
எப்படி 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 அவர் கல்யாணம் ஆயிடுச்சு.
இவ்வளவு பெருசு இருப்பான், குட்டி குஞ்சா.
ஆமா, ரெண்டு ரெண்டு குழந்தை இருக்கு. ரெண்டு குழந்தை இருக்கு, ரெண்டு பொண்டாட்டி. கட் பண்ணி கட் பண்ணிருந்தாங்க.
வாய்ப்பே இல்லை, எடிட் ஆகணும்.
மணி மணி கால் பண்ணி ஞாபகம் இருக்கா?
வந்து சும்மா
இல்ல
ஹஸ்பண்ட்ன்ற கான்டாக்டே டெலீட் பண்ணி
ஆமா, நான்
இல்ல எப்பயுமே
ஆஹ் அன்னைக்கே
என்ன நாளைக்கு
நானு நானு நேத்து ஸ்டோரி பார்த்தேன் ப்ரோ உங்களுக்கு.
என்னைக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு வரலையோ அன்னைக்கே டெலீட் பண்ணி.
சென்சார்ல போயிருன்னு பாக்குறேன்
நேத்தே உங்களுக்கு ஆடிட்டே இருப்பேன்,
இல்ல இல்ல கைஸ்,
நான்.
ஆடிட்டே இருப்பேன்.
அது அப்படி இல்ல, அடினே இருப்பேன்.
அப்படின்னே இருக்கு.
அதான் நான் வந்து என்கேஜ்மெண்ட்டுக்கு நான் ஃபோன் பண்றேன் மாதிரி வாழ்த்துக்கள் தெரியும் நான் சொல்லான்னு. அதுக்குள்ள நம்ம
எப்படி போனா
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
இதுக்கு பிஸி பிஸி பிஸி.
ஃபுல்லா பூச்சிடா அப்பா, மருந்தடிச்சே கொல்லணும்.
நீங்க தோத்துருவீங்க.
அம்மா வாழ்க்கையில வேணா தோக்கணும் தவிர கிரிக்கெட் தோக்கணும்.
For sure. ஏ அப்பா, எத்தனை வாட்டியா பாக்குறேன் நீங்க தோத்தது.
ஏய், வாழ்த்துல ஜெயிக்கிறோம்.
எனக்கு எங்க எனக்கு எங்க ஜெர்சி
அதெல்லாம் கொடுத்தாச்சு. அந்த நாய் எடுத்து போயிருச்சு.
ஜெர்சி எல்லாமே ஜெர்சி கொடுத்தாச்சு, எல்லாமே ஜெர்சி கொடுத்தாச்சு.
ஜெர்சி நீ இல்லாம ஜெர்சி இருக்குமா?
என்ன மூக்கோட சொல்றீங்க?
உனக்கு எப்பயுமே ஜெர்சி இருக்கு.
அது ஸ்டேட்டஸ் வரக்கூடாது.
நீ வராம இருந்தாலும் ஜெர்சி வரும்.
இல்ல, நான் கேட்கணும்னு நினைச்சேன்.
அதுல அந்த அந்த மேட்ச் தான்
அது என்ன கிரிக்கெட் டீம்ல என் வீட்டுக்காரர் மட்டும் இல்ல,
அவன் மூக்கு அவன் மூக்கு க்ளோஸ் வைங்க.
எங்க இல்ல
செல்வா அங்க திரும்பி செல்வா, மூக்கு க்ளோஸ் வைங்க.
அது ஒரு இதுல நீங்க ஏதோ பண்ணிருந்தீங்க, அதுல என் வீட்டுக்காரங்க மட்டும் இல்ல.
வீட்டுக்காரர் ஊருக்கு போனாங்க மேட்சுக்கு அன்னைக்கு யார் இருக்காங்களோ பத்து பேர் தான்.
நான் கூட கேட்டேன், என்ன என் வீட்டுக்காரர் மட்டும் காணோம் அப்படின்னு.
கிரிக்கெட் ஹீரோஸ்ல அன்னைக்கு மேட்ச்ல யார் பத்து பேர் இருப்பாங்க அவங்க தான் உள்ள வச்சிருப்பாங்க. வெளியே போனவங்க திரும்ப உள்ள வா வான்னு சேர்க்க மாட்டாங்க. இந்த சின்ன அறிவு இல்ல தற்கூரி தானா தற்கூரி தானா தற்கூரி தானா.
இந்த நேரத்துக்கு ஒரு பிளேயரே டீம்ல இருந்திருக்க மாட்டாரு இல்ல.
ஆஹ் இது கொஞ்சம் சவுண்டா சொல்லுப்பா.
தற்கொலை தானா?
இல்ல, விளாக் எடுத்தோம், இன்னும் கல்யாணமே முடியலன்னு சொன்னாரு. இது இப்ப இங்கதான் குட்டி சச்சின். ஆ, நேர்ல வாங்க, நேர்ல வாங்க.
எங்க போட்டோம்? ஏன் போட்டோம்?
அட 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 பசங்க இருக்கு, பசங்க படத்துல
இவங்க வரவங்க போட்ட இப்போதைக்கு.
அஸ்வின் அண்ணா தான் ஃபர்ஸ்ட் பவுலிங் போடுறாங்க. மணி தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்.
மணி மைண்ட் வாய்ஸ் என்ன ஏன் ஓட வைக்கிறீங்க? அதானே.
ஸ்கோர் எவ்வளோ?
இன்னொரு பதினஞ்சு ரன் அடிச்சாங்க.
பதினஞ்சு ரன் அடிச்சா இந்த டீம் வந்து வின் பண்ணிடுவாங்க. மேட்ச் ரொம்ப விறுவிறுப்பா போகுது போல, அதான் எல்லாரும் இப்படி நின்னு நின்னுட்டு பாத்துட்டு இருக்காங்க. என்ன ஜெயிச்சிட்டாங்க. தோத்துருவாங்கன்னு நினைச்சா ஜெயிச்சிட்டாங்க.
தோத்துட்டா என்னால தோத்த மாதிரி.
பட் பரவாயில்ல, குட் பேட்டிங். இந்த அண்ணா விளையாடவே இல்ல.
சாபம் சாபம் விட்டாங்க, சாபம்.
அந்த நாங்க ரெண்டு பேரும் ஒரே டீம். இது மட்டும் தான் செட்டிங்ல இருந்தாங்க.
ஆமா,
Next time.
இல்ல, நான் நான் டிஎன்பிஎல்லையா? டிஎன்பிஎல்ல நம்ம இது தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்.
தூத்துக்குடிக்கு டீம் கிடையாது.
அப்படியா? சரி விடுங்க. காரைக்குடி போயிருக்கான்.
திருப்பூர்ல
திருப்பூர் இது இருக்கும்.
திருப்பூர், நான் கோயம்புத்தூர் பக்கத்துலதான்.
சரி சரி.
கோயம்புத்தூர் என்ன ஷாருக் கான் கூட விளையாண்டுருக்காங்க.
ஸ்டிச்சு தான் ஆடுறது, நார்மலா இது ஆடுறதே இல்ல. காலையில வந்துட்டு மேட்ச் மேட்ச் இப்பதான் உடஞ்சிருக்கு. கை கால் என்னைக்கு உடஞ்சுன்னு தெரியல.
அடுத்த மேட்ச் இந்த
அடுத்த மேட்ச்
இவன் தான் சொன்னான், இவன் தான் சொன்னான் லாஸ்ட் ஓவர்ல போய் அடிச்சுக்கலாம் முன்னாடி.
அதான்
இவனையும் ஒண்டி ஒரு இருபது ரன் கொடு அப்படின்னா, இருபது ரன் கொடு அப்படின்னா இன்ட்ரெஸ்டா இருக்குன்னாங்க.
என்ன இருபது இருபது ரன் நான் தான் கொடுத்தேன். இருபது ரன் நான் தான் கொடுத்தேன். நான் தான் கொடுத்தேன். இருபது ரன் சொன்னேன். ஒட்டு வந்தாலும் ஒரு பத்து ரன் சொல்லுவோம். சொல்லாம
அன்பார்ச்சுனேட்லி இவங்க பேசுறது எதுவுமே உங்களுக்கு கேட்டிருக்காது. ஏன்னா யாருமே மைக் யூஸ் பண்ணல.
அதான் அவருக்கு கேட்ச் அது அவாய்ட் பண்ணிருந்தேன்.
அதை மட்டும் கட் பண்ணி
ஐயோ, அதை மட்டும் எடுக்க மாட்டேனே.
முடிஞ்சிருச்சு.
சரி, இவங்க மேட்ச் ஜெயிச்சனால இன்னொரு மேட்ச் ஆட போறாங்களாம்.
இன்னும் கொஞ்சம் வந்து இல்ல இல்ல இங்க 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 காட்டு.
இந்த மேட்ச் தான் ஃபைனல். நம்ம ஃபைனல்.
கொஞ்சம் சேஃபா ஆடுங்க உண்மையா. அது ரொம்ப டேஞ்சர். அது வந்து இப்போதைக்கு நமக்கு இது இது மட்டும் ஆயிருக்கு. அது கொஞ்சம் சேஃபா ஆடுங்க எல்லாரும்.
போராடி முடிச்சுட்டோம்.
ஆமா,
அவங்கதான் ரெண்டு மூணு போர் எங்களுக்காக விட்டு வந்தாங்க.
அதனால
பாவம் பார்த்து விட்டாங்க. இவ்வளவு நேரம் போராடுறாங்க, நம்மளா பார்த்து விட்டாதான் வந்து ரெண்டு போர் விட்டாங்க. ஆனா மூக்கு உனக்கு தான் அப்படி தெரியுது நான் சொன்னேன்.
இதுல தெரியல. ஓகே தான், ஓகே தான். லைட்டா கிராக் தான். சரி.
விளையாடவே இல்ல, அதான் டீம் ஜெயிச்சுட்டு.
போன மேட்ச் வந்து மணி மணிக்கு விட்டு ஆமாமா, லைட்டிங் லைட்டிங்
இந்த சைடு வாங்க, மூஞ்சி தெரியல. ஆ ஆ இப்போ இல்ல இல்ல இப்ப தெரியுது, இப்ப தெரியுது.
வந்து கலர் வந்து இந்த மாதிரி பேசக்கூடாது. போன மேட்ச் வந்து நான் வந்து என் நண்பனுக்காக
நீங்க வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க. ஆ இப்ப சொல்லுங்க.
போன மேட்ச் வந்து என் நண்பனுக்காக விட்டு கொடுத்தேன். என் நண்பன் ஆடிட்டோம், நல்லா நல்லா ஃபார்ம்ல இருக்காருன்னு கேள்விப்பட்டேன். ஊர்ல பயங்கரமா ஆடிட்டு இருக்காரு. அதனால நான் விட்டு கொடுத்தேன். ஆனா இந்த மேட்ச் விட்டு கொடுக்க முடியாது நண்பா, நான் ஆடணும். ஸோ அதனால இந்த மேட்ச்
இந்த மாதிரி சீரியஸா
அப்ப நீங்க தோத்துருவீங்கன்னு அர்த்தம் இந்த மேட்ச்.
வெளுத்துருவோம். நீ வந்து நீ வேற வந்து தொலைச்சிட்டியா?
நான் வந்தாலே அஸ்வின் அண்ணா ஜெயிக்க மாட்டாங்க.
ஆமா,
அஸ்வின் ஆடினா ஜெயிக்க மாட்டோம். அஸ்வின் ஆடலைன்னா ஜெயிச்சிருவோம். அது ஸ்டிச்சு பாலா இருந்தாலும் சரி, இந்த பாலா இருந்தாலும் சரி.
அதுல இன்னொன்னு ஹைலைட் என்னன்னா, எல்லா மேட்சும் ஒரு ஒருத்தனால எப்படி அன்னைக்கே அவுட் ஆக்க முடியும்?
அது இல்ல இல்ல பிரகாஷ் எல்பிடபிள்யூ ஃபுல்லா
இது சில மேட்ச்ல பேட்ல படாம அவுட் கொடுத்துருவாங்க, சில மேட்ச்ல பேட்ல போடுவோம் ஆனா எல்பி கொடுத்துருவாங்க.
ஒரு நாள் நீங்க அவுட் ஆயிட்டு வந்தப்போ எல்லாரும் ரொம்ப கவலையா இருந்தாங்க. நான் மட்டும் சிரிச்சுட்டே இருந்தேன். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
இல்ல பஸ் முட்டுக்கதை பார்த்து எல்லாருமே அரடி விதையில்
நீங்க
பிரகாஷ் ப்ரோங்க யார் ப்ரோ? என்னவோ சொன்னீங்க கல்யாணம் ஆகலன்னு ஒத்துக்கிறீங்களா?
நானே அதான் கூப்பிட்டேன்.
இனிமேல் தனியாலாம் விடாதீங்க. எல்லாட்டும் கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகலன்னு பேசி.
அவன் இன்ஸ்டால அவன் கூட பேசிட்டு இருக்கான். சத்தியமா பேசிட்டு இருக்கிறான்.
செல்வா, அந்த அந்த செல்வா அந்த இன்ஃபுளுசர் மீட்டப் அப்போ ஒரு சம்பவம் சொன்னீங்களா? சொன்னாங்களாமா ஏதாவது? இந்த இந்த இவங்க ஒரு இன்ஃபுளுசர் மீட்டப் வச்சாங்களே அப்போ ஒரு சம்பவம். கண்ணை காமிக்கிறார், வேண்டாம் கண்ணை காமிக்கிறார், நான் சொல்லல.
ஏ
அத்தை அத்தை கூப்பிடுறா.
இங்க பாரு தம் தம்பி.
வித்யு வித்யு
இது என்ன வாய்? எதுக்கு?
சும்மா சும்மா மண்.
உங்க அப்பா எங்க? உங்க அப்பா உங்க அப்பா எங்கல? அவன் அவன் நவுந்து வரான்பா.
என்னாச்சு?
இங்க வா தங்கம். வித்யுத் அவனுக்கு வழுக்குதுன்னு நினைக்கிறேன் டைல்ஸ். நீங்க ஃபுல் கவர் பண்ணி வேற கூட்டு வந்திருக்கீங்க. இங்க பாரு தங்கம், இந்தா வா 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 வா. ஏ
உங்க அப்பா மாதிரி இருக்கு, உங்க அப்பா மாதிரி இருக்கு. உங்க பிள்ளைகிட்ட தான் சேர்ந்தியா? உங்க அப்பா எங்க? உங்க அப்பா எங்க? உங்க அப்பா எங்க?
அது உள்ள ஒரு ஆறு மாசம் தெரிஞ்சிருவோம். வீட்டுல டெலிவரி ஆச்சுன்னா.
ஐயோ அம்மா, இந்த கண்ணீர்ல எங்க இருந்து வந்துச்சு?
தம்பி காணோம். மொத்தம் மூணு மேட்ச் நடந்தது. அதில் ரெண்டு மேட்ச் அவங்க வின் பண்ணிட்டாங்க. லாஸ்ட்டாக ஒரு மேட்ச்சில் வந்து தோத்துட்டாங்க. நியாயப்படி பார்த்தா அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் லாஸ்ட் ஒரு மேட்ச் தோத்ததுனால நான் நீங்கள் தோத்தீங்க தோத்துட்டீங்கன்னு சொல்லி அன்றைக்கி ஃபுல்லாகவே மணியை கலாச்சிட்டே இருந்தேன்.
ஃபைனல்ல வந்து தனா ஆசைப்படியே தோத்துட்டோம்.
எஸ், நான் ஆசைப்பட்ட மாதிரி இல்லை, நான் சொன்ன மாதிரியே தோத்தாங்க.
ஃபைனல்ல வந்து தோத்துட்டோம்.
மணி லாஸ்ட் the match.
சரி, லாஸ்ட் மேட்ச்ல போய் தோத்துட்டோங்க.
ஐயோ, இவங்க இதை நாளைக்கு ஃபுல்லா சொல்லி சொல்லி அழுவாங்களே. என்னன்னா அதாவது ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தாங்கன்னா மேட்ச் வந்து வின் பண்ணியிருக்க முடியலனாலும் டிரா ஆயிருக்கும். ஆனா இவங்க போயிட்டு அவங்களால சிக்ஸ் அடிக்க முடியல, அந்த வருத்தத்துல இருக்காங்க. இப்ப இந்த வருத்தத்தை வந்து நாளைக்கு நைட்டு மறுநாள் நைட்டு வரைக்கும் சொல்லி அழுதுட்டு இருப்பாங்க.
உனக்கு என்னம்மா, நீ சொன்ன மாதிரி மேட்ச் தோத்துட்டோம்.
எஸ், நான் சொன்ன மாதிரி அவங்க தோத்துட்டாங்க. நான் தான் சொன்னேன்ல, தோத்துருவாங்க தோத்துருவாங்க தோத்துரும்.
இது என்ன ஹார்ட் லக்னா, மேட்ச் மட்டும் நாங்க ஜெயிச்சிருந்தோம்னா கப்பு, மெடலு, ப்ரைஸ் மணி இது எல்லாம் கொண்டு.
ம்
தோத்ததுனால ஐநூறுரூவா இது கட்டிட்டு வந்திருக்கோம், என்ட்ரன்ஸ் கட்டிட்டு வந்து.
ஓ பாத்துக்கோங்க.
அதுவும் ஒரு இண்டிவிஜுவலா ஒவ்வொருத்தருக்கும் ஐநூறுரூவா.
அப்படியா?
ஆஹா சாரி, ஒருத்தருக்கு டூ ஃபிஃப்டி, எனக்கு செல்வாக்கு சேர்த்து ஐநூறுரூவா.
சரி, அந்த ஐநூறு ரூபாய அங்க குடுக்கறதுக்கு இங்க இந்த சாப்பாடு கடையில கொடுத்திருந்தா கூட வயிறு நிறைஞ்சு.
அதான் வேற.
இப்ப வந்து எல்லாரும் வந்து என் மேல கான்ல இருக்காங்க. ஏன்னா நான் சொன்னனாலதான் அவங்க வந்து தோத்துட்டாங்களாமா.
நெக்ஸ்ட் மேட்சும் நீங்க தோத்துருவீங்க.
நெக்ஸ்ட் மேட்ச் ஊர்ல இருக்கு.
நெக்ஸ்ட்
ஊர்ல வந்து ரெண்டு மேட்ச் ஜெயிச்சு நிக்கிறோம். சாரி மூணு மேட்ச் மூணு மேட்ச் ஜெயிச்சு நிக்கிறோம். ஆஹ் இப்ப கப் அதுல வந்து பிரைஸ் மணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ சிக்ஸ்த் பிளேயர்ஸ் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அடுத்தது அடுத்தடுத்த மேட்ச்ல வந்து ஜெயிச்சோம்னா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வரைக்கும் போயிடலாம். ஆஹ் இப்போ நாங்க ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா என்ட்ரன்ஸ் கட்டணும். இப்போ அஞ்சாயிரம் ரூபாய் ஜெயிச்சு நிக்கிறோம். அடுத்தது பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம் ஜெயிக்கலாம். ஊர்ல போயிட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அங்க பழி வாங்க.
ஜெயிச்சும்.
ஏன்னா எனக்கு டென்னிஸ் பால் விளையாடவே தெரியாது, ஒத்துக்கிறேன். அதனால டென்னிஸ் பால் கேவலமா விளாண்டேன். ஆனா ஊர்ல போய் ரப்பர் பால்லையும் புடிங்கிருவியான்னு கேட்டேன். அதுல உப்புக்கு சப்பானியாவாச்சும் என்னால கரெக்டா, அதாவது ஆஹ் ரொம்ப முடியலனாலும் ஒரு ஓவருக்கு இவ்வளவு அடிக்கணும் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் ட்ரையாவது பண்ண முடியும். இங்க எனக்கு அது கூட பண்ண தெரியல. ஒரு கட்டம் பாக்ஸ் கிரிக்கெட் மாதிரி இருக்கா, இதுல வந்து நமக்கு சுத்தமா விளையாட தெரியல. நாம கிரவுண்ட்ல அடிக்கிற மாதிரி சுத்தி சுத்தி அடிக்கிறோம், அது நெட்லயே பட்டு பட்டு கீழே விழுந்துருது. சரி என்ன செய்ய, அப்படிதான் சொல்லி சமாளிக்கணும். ஆட தெரியாத சிலுக்கு அங்கால சுளுக்குன்னு சொன்னாலான்ற மாதிரி தோத்துட்டோமே தோத்துட்டோமே.
எனக்கு வயிறு பசிக்கு, but still they are standing inside and talking about today's match.
தெரியுதே, பளிச்சுன்னு தெரியுறீங்களே ரெண்டு பேரும். முழிக்கிறான் பாரு,
இந்த பையன் இருக்கான்ல, இந்த பையனை நீங்க என்னோட வீடியோல பாத்துருந்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி. டென்னிஸ் பால் மாதிரி ரொம்ப குட்டியோண்டு இருந்தான். இப்பவும் அப்படியே தான் இருக்கான். ஆனா கொஞ்சம் வளர்ந்துருக்கா. இப்படிதான் பாப்பா, அப்படி எல்லாரையும் நேரெல்லாம் பார்க்க மாட்டாரு, தலைகீழ தான் எல்லாரையும் பாப்பாரு.
அவங்க அப்பா மாதிரி. இதான் அவங்க அப்பா.
ஆனா
அடே அப்பா, அப்படியே அவங்க அம்மா சிரிக்கிறா.
தம்பிக்கா
அப்படியே இருக்கா.
ஆனா தம்பிக்கா.
அப்புறம் கிரிக்கெட்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு எங்கள் டீமில் ஒரு பொண்ணுக்கு பர்த்டேன்றனால அந்த பொண்ணுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்காண்டி போயிருந்தோம். போயிட்டுருக்கும் போதும் எனக்கும் மணிக்கும் சண்டை தான் வந்துட்டு இருந்துச்சு. நீங்கள் தோத்துட்டீங்கன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன், அவங்க நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
வந்து நாங்க தனாவை ஏமாத்த போறோம். ஏன்னா தனாக்கு வந்து ஃபைனல் எல்லாம் தெரியாது. மேட்ச் தோ ஜெயிச்சமா தோத்தமா அவன் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கானா, அவன் நினைச்ச மாதிரியே ஜெயிச்சு அது மாதிரி.
ரன் அடிச்சாலே ரன் அடிச்சாலே வின்னுன்ற மாதிரி ஓகேங்களா?
அதனால
ஏன்னா இப்போ வரைக்கும் ஃபர்ஸ்ட் மேட்ச் இது வரைக்கும் மொத்தம் மூணு மேட்ச் ஆட்டோம். ஆனா ஃபர்ஸ்ட் மேட்ச் ஒன்றும் ஆடிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அதை போய் கொஞ்சம் கேட்டு கேட்டு
ஸோ இப்போ வந்து நாங்க நாங்க வந்து தோத்துட்டோன்றது அவளுக்கு சொல்லிட்டோம். இப்போ நாங்க ஏமாத்த போறோம். இது எப்படி ஏமாத்த போறோம்? இவ இன்னுமே நம்ம மேட்ச் தோத்துட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கா.
தோத்தீங்கல்ல,
தோத்துட்டோமா?
இல்ல எனக்கு என்ன புரியலன்னா, ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிருக்கோம், ஒரு மேட்ச் தோத்துருக்கோம்.
மேட்ச் வின்னு மேட்ச் ஜெயிச்சிட்டோம்.
அப்ப எப்படி தோத்ததாகும்?
நீங்க தோத்தீங்கல்ல, நீங்க தோத்தீங்கல்ல,
சீரீஸ் சீரீஸ்க்கு பேர் என்னது? வின்னு. சீரீஸ்னா என்னது?
ஓவராலா சீரிஸ் ஜெயிச்சிட்டோம்.
லாஸ்ட் மேட்ச் தோத்தீங்கல்ல, எங்க போறீங்க?
இப்ப எதுக்கு போறோம்? மேட்ச் ஜெயிச்சது கேக் கட் பண்ண போறோம்.
ஏ அப்பா,
ஆமா, மேட்ச் ஒரு மேட்ச் தோத்தோம், ஆனா ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிட்டோம்ல.
மூணு ரெண்டு
அவன் சீ ஆனா பைத்தியக்காரி சீரிஸ் வின்னு தானே.
தோத்தா தோத்தா தானே, தோத்தா தோத்தா தானே, தோத்தா இருக்கீங்களா?
நீங்களே சொல்லுங்க, சீரிஸ் வின்னு அவ்வளவு தானே.
தோத்தா இருக்கீங்களே,
இப்ப நான் சொல்ல மாட்டேன், அவங்களே சொல்லுங்க. ஒரு மேட்ச் தோத்துருக்கோம், ரெண்டு மேட்ச் சொல்றேன் உங்க அப்பாவுக்கு மேல
சொல்றேன், அவன் வந்து வச்சு கொடுக்கும்.
தோத்துக்கிட்டே இருக்கீங்க. சொல்றேன், தோத்துக்கிட்டே இருக்கீங்களேடா.
சொல்றேன், அங்க பாரு
ப்ரோ, ஏமாந்த ப்ரோ தெளிவா இருக்காங்க. அவங்க அவங்க ஒரு மைண்ட் செட் இருக்கா.
ப்ரோ. அவளுக்கு வந்து அதான் சொல்றல ப்ரோ, நான் வந்து ஒரு ஐம்பது ரன் அடிச்சு அவுட் ஆயிட்டேன். அதான் அவுட் ஆயிட்டல, மூடிட்டு வாங்குவோம். நான் இவர் நான் என்னையும் சொல்லல, இவர் அஸ்வின் ஐம்பது ரன் அடிச்சா அதான் அவுட் ஆயிட்டீங்கல்ல அப்படிங்க.
ஐம்பது ரன் அடிச்சு பேச தெரியாது.
ரன் ஓட தெரியாம அவுட் ஆயிட்டீங்க, அவன் ஐம்பது அடிச்சுட்டு வந்திருக்காரு பாராட்டுவான்னு அடிச்சு சொன்னாரு. அவளை பொறுத்த வரைக்கும் அவுட் ஆயிட்டா அவுட்டு. நம்ம ஜெயிச்சதுக்கு தானே கேக்கு.
நல்ல பொண்ணு. ஆமா, இந்த பாருங்க, இந்த பாருங்க.
மேட்ச் மேட்ச் ஜெயிச்சதை செலிப்ரேட் பண்ணுவோம்,
இல்ல இல்ல, இந்த ஹாப்பி பர்த்டே மட்டும் நம்ம நேரம் கட் பண்ணுவோம். அது கூட எடிட்ல பிளர் ஏதாச்சும்
கட் பண்ணிடலாம். சீரீஸ் ஜெயிச்சிருக்கோமா, ரெண்டு மேட்ச். இங்க பாரு தனா, ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிருக்கோம், ஒரு மேட்ச் தோத்துருக்கோம். சீரீஸ் வின்னு, சீரீஸ் வின்னு தானா உனக்கு.
மூணு ரெண்டு அப்படி அப்படி வந்துருங்க, அப்படி.
You happy birthday to you, happy birthday.
அப்புறம் சிறப்பாக பர்த்டேலாம் செலிப்ரேட் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
The next day.
So நேற்று நைட் வந்து அதுக்கப்புறம் வீடியோஸ் எதுவுமே எடுக்கலை. ஏன்னா ஃபோன் எல்லாமே டெட் ஆயிடுச்சு, சுவிச் ஆஃப் ஆயிடுச்சு எல்லாரோட ஃபோனும். ஸோ அதனால நைட் எதுவும் வீடியோ எடுக்க முடியல. நாங்கள் ஒரு த்ரீ ஓ கிளாக் தான் வீட்டுக்கே வந்தோம். வந்துட்டு அப்படி இப்படி தூங்கிட்டோம். இப்போ டைம் வந்து ஒரு டுவெல் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போதான் எல்லாருமே எழுந்துச்சு டீ குடிச்சிட்டு உட்காந்துருக்கோம். ஸோ எப்போவுமே சென்னை வந்தாலே மணி வந்து கிரிக்கெட் விளையாட போகாமல் இருக்கவே மாட்டாங்க. போகிறதுல அவங்க போகிற மேட்ச்லலாம் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு மேட்ச்ல தான் வின் பண்ணவே செய்வாங்க. அது மாதிரி நேற்று வந்து மூணு மேட்ச் நடந்திருக்கு. அதில் ரெண்டு மேட்ச் வின் பண்ணிட்டாங்களாமா, ஒரு மேட்ச் தான் தோத்தாங்க. எனக்கு அது புரியும். ஆனாலும் வந்து அவங்க தோத்துட்டாங்க தோத்துட்டாங்க தோத்துட்டாங்கன்னு தான் நான் ஃபுல்லாகவே சொல்லிட்டே இருந்தேன். ஆனால் ரெண்டு மேட்ச் வந்து ஜெயிச்சிட்டாங்க. அதில் வந்துட்டு அவங்கள பாராட்டலாம். இதுக்கப்புறம் நிறையா vlog videos வந்து அப்லோட் பண்ணலான்னு ஒரு பிளான்ல இருக்கோம். ஸோ என்ன மாதிரியான vlog வந்து உங்களுக்கு வேணுன்றதையும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ப்ராங்க் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. எனியை வச்சு ப்ராங்க் பண்ணாங்க. அது மாதிரி நானும் வந்துட்டு மணியை வந்து ஒரு நாள் ப்ராங்க் பண்ணி வீடியோ போடுவேன். ஸோ அது அந்த அந்த ப்ராங்க் வீடியோக்காண்டி எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள். ப்ராங்க் வீடியோ தவிர்த்து நம்ம என்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த vlog நாங்கள் எடுக்கிறோம். So until then, bye from Mani Dhana. Bye.